இது வந்து பெட்டு.
ஒண்ணுமே வேண்டாம். அம்மா பொங்க சொல்லிட்டு சப்பாத்தி
சிரிக்காத. இது கபோர்டு. ஸோ மக்களே, இப்போ டைம் வந்து 10:45 ஆயிருச்சு. நம்ம திருச்செந்துார் கடற்கரையை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து கோபுரம் இருக்கு. இந்த கேப்ல வந்து யாரும் குளிக்கக்கூடாது, குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடல் அலையை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அதெல்லாம் யாரு உள்ளது அப்படி கிடக்கு?
ஹாய் மக்களே.
எடுமா பாப்பா. இஷானி அதை எடு.
அது அந்த பையில இந்த பிளவுஸ் துணி தம்பிக்குனோடனே பார்க்காம பாரு.
சரி சரி.
போமா.
நாங்க இதை போட்டு விடுங்க சும்மா.
ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் ஃபேமிலியோட எங்கே கிளம்பியிருக்கோம்னா திருச்செந்துார் போகிறோம்.
போட்டேன்.
ஸோ அதை தான் இந்த வீடியோ vlogல பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Because எங்கள் ஃபேமிலியெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். இது இஷா குட்டி, இது என் கடைசி தங்கச்சி, அது பெரிய தங்கச்சி, இது பெரிய தங்கச்சி பையன். ஹாய், இவன் பேர் கேப்டன் இந்திரேஷ்.
ஹாய்.
ஸோ அதனால இந்த
இந்திரேஷ் இந்திரேஷ்.
இல்ல captain Indiresh தான்.
vlog கேப்டன் இந்திரேஷ், இந்த vlog வந்து சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம டைரக்டாக திருச்செந்துார் போகலாம்.
இந்த ஏரியா சூப்பரா இருக்கும்.
இதில் வந்து எங்கள் எல்லாரோட லக்கேஜ் வச்சுருக்கோம்.
நாளைக்கு நம்ம அங்க இருக்கோம்.
அப்புறம் இதுலேயும் வந்து
இதுல உள்ள போன் சார்ஜர் சாப்பாடு இருக்கு.
சார்ஜர் எல்லாம் இருக்குது. இதில் வந்து சாப்பாடு நைட்டுக்கு வந்து இட்லி எல்லாம் ஆக்கி வச்சுருக்கோம். ஸோ நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு
சித்து சித்துவ கவர் பண்ணி, சித்துவ கவர் பண்ணி. இம்மா உனக்கு இப்படித்தான் போட்டு
அங்கே கோயிலில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இஷா குட்டி போங்கடே போங்கடே, ட்ரெயின் விட்றக்கூடாது.
போமா. போறோம் நம்ம ஆட்டோல போயிட்டு அதுக்கப்புறம் சூச்சுல போவோம்.
ஆட்டோவில் போகிறோம்.
ஒரு நாள் ஊரை விட்டு வெளில போதுல. அம்மா என் சைக்கிள் இருக்கலாமா? லாக்.
ஏல வாழ
சரி சரி ஏறுங்க.
இந்த பேக் மட்டும்
ஸோ ஆட்டோவில் தான் நாங்கள் இங்கேருந்து ஜங்ஷன் தானடா,
ஆமா தாங்க சார்.
இல்ல ரயில்வே ஸ்டேஷன்.
ரயில்வே ரோடு.
ஜங்ஷன்ல ரயில்வே ஸ்டேஷன். ஓகே,
இப்ப நம்ம பேசஞ்சர் மீதி ஃபுல்லாமே எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல்.
இங்க பாரு சித்து,
அப்ப ஸ்பெஷல்னா அண்டிச்சோட
ஆமா, பாத்ரூம் தான் கொஞ்சம் கூட்டம் ஒண்ணும் இருக்காது. இருந்தாலும்
இஷா
ஃபேன் ஃபேன் கையை
ஃபேன் ஃபேன். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். இப்போ இங்கே இருந்து திருச்செந்தூருக்கு டிக்கெட் எடுக்கணும். அங்கே போயிருக்காளோ, டிக்கெட் எடுக்க போயிருக்காளோ.
நம்பர் 4.
அவன் ஹாய் மக்களே. என்ன சித்து? ஹாய் மக்களே சொல்லு. ஹாய் மக்களே. இஷா சொல்லு ஹாய் மக்களே. இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தங்கச்சி போய் டிக்கெட் எடுக்க போயிருக்கா. கேட்டீங்களா?
ஓகேவா?
இப்போ வந்து நம்ம ட்ரெயின் கிட்ட வந்து ஃப்ரீயா இருக்கா? அப்படி ஏறி செகண்ட் கிளாஸா? இப்போ வந்து இந்த ட்ரெயின்ல தான் போறோம்.
பாருங்க பாருங்க,
எவ்வளவு டோக்கன்?
ரைட் விடு.
இதுதான் டிக்கெட் 260. ஓகே, இதுதான் ட்ரெயின் டிக்கெட்.
அவன் தான் உன்னை அடிக்கிறான்ல, அப்புறம் எதுக்கு பாய்? நீ வேண்டாம்.
இந்திரேஷ் மறுபடியும் சொல்லுங்க, டீ காஃபி அங்க இருந்து வா இருக்கும்.
டீ காஃபி ஒத்தனையுமே காணுமே. இந்தா வந்துட்டான்ல, என் தங்கம் வந்துட்டான்ல.
அண்ணே அண்ணே ஒரு டீ கொடுங்கண்ணே. டீ எவ்வளோண்ணே?
10 ரூபா.
10 ரூபா இல்லையண்ணே, ஒரு 2 ரூபாய் கிடைக்குமா?
வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல.
ஹாய் மக்களே சொல்லிட்டு சித்து. ஹாய் மக்களே. ஹாய் மக்களே. நாங்க இப்போ ட்ரெயின்ல ஏறிட்டோம். ட்ரெயின் டைமிங் எத்தனை மணி? 6:50.
ஆரம்.
6:50க்கு ஸ்டார்ட் ஆயிரும். எத்தனை மணிக்கு அங்க ரீச் ஆகும்?
அவன் உனக்கு ஃப்ரெண்டு.
வருங்கால யூடியூபர். ஹாய் மக்களே. எப்படி 8 மணிக்குள்ள நாங்க வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருவோம். ஸோ நீ அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே திருச்செந்தூர் கோயில் vlog தான் இருக்கும்.
அவன் போகட்டும், அண்ணன் வேலை.
ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஏப்பா இவன் தான் எங்களுக்கு எல்லாருக்கும் பாடி கார்டு. இட்லி வீட்டுல இருந்தே இட்லி எல்லாம் பண்ணி கொண்டு வந்துட்டோம். நைட்டு ட்ரெயின்ல சாப்பிட்டு போலான்னு.
நான் சாப்பிட்டேன்.
ஏமா பொடி வைங்கம்மா, போதும் எனக்கு 3 இட்லி போதும், பொடி வைங்க.
அவளுக்கு பொடி.
ஏ சித்து சித்து இங்க பாரு.
எங்க அங்க பாரு.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு கேமராமேன் எனக்கு இந்திரேஷ். நல்லா கை வைங்க, குறைய வைங்கம்மா, சாப்பிட்டு பார்த்துக்கிறேன்.
ஹலோ, இப்பதான் ட்ரெயின் மூவ் ஆகுது.
சூப்பரா இருக்கு பொடி.
ஃப்ரீயா தான் இருக்கு.
ட்ரெயின் மூவ் ஆகுறது
இல்ல இல்ல, அங்கதான் எப்படி இருக்குன்னு தெரியல நாளைக்கு.
அப்புறம்னா நீ வாங்கியிருக்கான், உனக்கு அந்த அளவுக்கு கூறு பத்தாது. சரி பிள்ளை அப்படியே பேசாதானே, அவன் எவ்வளவு அறிவா இருக்கான்.
ஆஹா, அடுத்த வாரம் தான். ஒரு ஆளு உட்காந்துருக்காரு, கவனமா போங்க. பயமா இருக்கு அந்த ஆளை பார்க்கறதுக்கு.
இப்போ நாங்கள் திருச்செந்தூர் வந்துட்டோம். இப்போ ட்ரெயின் நிற்க போகுது, இறங்க போகிறோம்.
பாலக்காடு, கேரளா.
பாலக்காடு நம்ம ஊர்ரே.
எல்லாம் நம்ம ஊர் தானே.
இப்படி போயா போனா
இப்படி மேல போய் ஏறி போவோம்.
இங்க பாருங்க, பட்டன்
திருச்செந்தூர் வந்துட்டோம்.
பேட்டு பாண்டி அவன் குண்டா தொப்பெல்லாம்.
பாடி கார்டு இதர் ஆவோ
அரே பாய்,
கேசா
கேசா ஏனா நத்தி
இவளை என்ன பண்ணனே தெரியல.
வா. இப்போ நானும் இந்துவும் எங்கே போகிறோம்னா காஃபி வாங்க போகிறோம், டிஃபன் வாங்க போகிறோம். இந்து இல்லை இந்திரேஷ்.
பத்துமா இவளுக்கு? எனக்கு போதும். பசியா சாப்பிட. மணி எத்தனை?
நாங்கள் வந்து இப்போ திருச்செந்தூர் கோயில் ரீச் ஆயிட்டோம்.
அவன் ஆட்டோ ஆட்டோ செஞ்சிரும்.
கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து ரூம் வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற ரூமு. கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்குது. நான் ரூம் வந்து உங்களுக்கு சுற்றி காமிக்கேன். ஏ சாப்பாடா?
கொண்டா கொண்டா,
ஸோ இது வந்து வாஷ்ரூமு.
எல்லாம் ஊத்தி பிச்சாச்சு.
நல்லா பிச்சு போடு, அப்பதானே ஊறும்.
இதுக்கப்புறம்
கொண்டா
இது வந்து பெட்டு.
சாப்பிடு.
இதான் டாய்லெட் எங்க இருக்கு?
ஒண்ணுமே வேண்டாம். நம்ம அம்மா போகும்போது சொல்லிட்டு சப்பாத்தி வேணாம்.
சிரிக்காத. இது கபோர்டு.
அவளுக்கு பசிக்கும்ல.
ஏம்மா நீங்க சாப்பிடலையா?
இந்த இட்லி இருக்குல்ல, அவளுக்கு இட்லியை கொடு. தம்பி ஏம்மா நீங்க முன்னாடி அவளை பிடிங்க, நான் அடைக்க எல்லாத்தையும்.
இப்போ வந்து நாங்கள் ரூம்ல வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே பையன் கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 10 கழிஞ்சிச்சு. இப்போ உள்ளே போயிட்டு கடல் எப்படி இருக்கு, கூட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். கூட்டியாச்சா? எப்பா அங்க என்ன தங்கமும் வைரமுமாப்பா இருக்கு.
இருக்கு,
வாப்பா, நான் வெளியில இருக்கேன்.
நீங்க இருக்கீங்களா? பரவாயில்ல.
இந்த பால்கனி வந்து சூப்பரா இருக்குண்ணே, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல? காலையில வந்து உட்காந்தா சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
இருக்கு தானே.
ஏன் பாட்டு கம்மி நீயே சொல்லாத. ஸோ இந்த ரிசார்ட்ல தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம்.
நல்ல டீ கடை எங்க இருக்கு பாரு.
உள்ள போய் பார்ப்போம்.
நீ எங்க டீ வாங்கின?
அந்த கடை சித்து மெதுவா, சித்துங்க பாரு, மெதுவா மெதுவா.
வாவ்.
மாடு மாடு, அவனை புடி புடிடா.
யாரு?
கேமரா புடிடா.
அதானே.
இப்ப உள்ள போய் கோயில சுத்தி பார்க்கலாம். டீ காஃபி வாங்கி குடி. அப்புறம் கோயில் சுத்தி பார்க்கலாம். அந்த டீ காஃபி
முடிஞ்சா?
பீச்ல சுக்கு காஃபி விற்கிறாங்க.